gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. விஜய் எங்க பார்த்தாலும் எதுல பார்த்தாலும் விஜய், விஜய் தான் அடுத்த முதலமைச்சர், விஜய் வந்து அடுத்த எம்ஜிஆர், அடுத்து விஜயகாந்த், திருச்சியை வந்து திண்டாட வைக்கிற விஜய். எத்தனை தலைப்புகளில் நீங்கள் வந்து வீடியோ போட்டாலும் விஜயாலே ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? எம்ஜிஆர் போல அவர் செய்தாரா? இல்லை விஜயண்ணன் போல அவர் செய்தாரா? இல்லை. விஜயண்ணனுக்கு கூட இருந்து பரிமாறுறாங்கல்ல, அவனுக்கு வேர்வை சிந்தினாவோட அவர் கூட போய் சப்ளை பண்ணுவார். விஜயண்ணனோட குணம் அப்படிதான். அந்த கம்பெனியில் பணியாற்றின என்ன மாதிரி பல பேர் வந்து விஜயண்ணனால நிறைய அனுபவிச்சிருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் விஜயால யாராவது ஒருத்தர் கூட பணியாற்றினவங்க பெருசாக வாழ்றாங்கள பார்த்தா ஒரு சில பேர் இந்த மேக்கப்பு டிரைவர் அண்ணன் இவங்கெல்லாம் அவங்களாம் நண்பர்கள் தான் எனக்கு. இன்னைக்கு வந்து இப்போ நேற்று காலையில் மதியம் அப்படின்னு பார்த்தா விஜயை பற்றி தான் எல்லா சேனல்லும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூடியிருக்க கூட்டம் வந்து விசில் அடிச்சா குஞ்சுகளா, மீச முளைக்காத குஞ்சுகளா, இப்படிதான் வந்து சேர்ந்துருக்காங்க. ஒரு நடிகர்னா இந்த கூட்டம் வரும். ஒரு நடிகரை பார்க்கணும் தான் வராங்களே தவிர இந்த நடிகருக்கு ஓட்டு போட்டு அவர் களப்பணியாற்றி அவர் மக்களுக்காக செஞ்சு மக்களுக்காக கொடுத்து சிறந்த ஒரு தலைவனா வர்றதுக்கு லேட்டாகும். வர முடியாதுன்னு சொல்ல முடியாது, வரலாம். அப்படி வருவதற்கு அனைத்து தகுதியுமே ஒரு தலைவனுக்கு வேணும். முதல் மாநாடு நடத்துனீங்க, மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் உருவானது. அடுத்த மாநாடு நடத்துனீங்க, ஒரு பவுன்சர் வந்து அப்படியே ஒரு பையனை தூக்கி போடுறாரு. சேரு, நாற்காலி, ஸ்டேஜ் கீஜெல்லாம் பொது சொத்துக்களை ரொம்ப அழித்து அக்கிரமம் பண்ணீங்க. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட்டில் ஏறி ஏர்போர்ட்லேருந்து இறங்கி பஸ்ஸில் போகும்போது 4 மணி நேரம் ஆகிப்போச்சு. நீங்கள் வர வழியெல்லாம் கூட்ட நெரிசல். அப்போ வந்து உங்களோட திட்டமிடல் எப்படி இருக்கு? ஒரு தலைவன்னா 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசணும் ஸ்டேஜில், மைக்கில். நீங்கள் 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுவீங்க, அதுவும் பேப்பரை பார்த்து தான் பேசுவீங்க, அது சினிமா டைலாக்காக பேசுவீங்க, அது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க, உங்களுக்கு கை தட்டுவாங்க, உங்களை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, உடனே ஓட்டா மாறிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் பல தலைவர்களை, பல கட்சி ஆரம்பித்தவங்களை, நடிகர்களை பார்த்துருக்கேன், நெருங்கி பழகியிருக்கேன், அவங்க கூட இருந்திருக்கேன். அதையெல்லாம் மீறி இந்த விஜய் அரசியல் நடத்துவது கேள்விக்குறியான ஒரு சொல். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட படங்கள் நான் 2-3 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு தலைவன் அந்த ஸ்டேஜில் ஏறிட்டானா அவ வந்து தீ மாதிரி பேசணும், பார்த்து பார்த்து பேசக்கூடாது. நடக்காத ஒரு விஷயத்த கொள்கை பிடிப்போட அல்லது செயல்பாட்டோட இல்லது உங்களோட நடைமுறை வாழ்க்கையோட பேசணும். அது இல்லை. நீங்கள் என்னத்தை சாதிக்க போறீங்க, என்ன மக்களுக்கு செய்ய போறீங்க, அதை வந்து திட்டமிட்டு உங்க அப்பா உங்க அம்மா ஒவ்வொரு மாவட்டமா சாப்பாடு போட்டு ஒவ்வொரு மாவட்டமா நல்லது செஞ்சு அப்படியெல்லாம் வந்து இருந்தாங்க. ஆனா அது என்னாச்சு, அந்த அப்பா அம்மாவை மதிக்காம விஜய் போட்ட ஆட்டத்தால குடிச்சிட்டு கலாட்டா பண்றது, இரவானா கூட பரிமாறவனை போட்டு உதைக்கிறது, நெஞ்சிலே உதச்சி அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவரை வேலை விட்டு நீக்கி அவரு 9 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு உயிரோட இருந்து உங்களை வந்து பார்க்கணும்னு முயற்சி பண்ணும்போது செல்வம்னு ஒரு நண்பர், ப்ரொடக்ஷன் உதவியாளர், அவ்வளோ கஷ்டப்படுறார். அவரோட வீடியோக்கள் அவரே பேட்டி கொடுத்து எனக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு கேட்டுக்காரு. இதை முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன், அதை கேட்கல. இப்படி இருக்க நிலையில 2 மாநாடு மேடையிலையும் 500 பேர் 600 பேர் வந்து உங்களோட கட்சி நிர்வாகிகள் நின்னாங்க, இருந்தாங்க. ஆனா உங்க அப்பா அம்மா வந்து கீழே தான் உட்காந்துருந்தாங்க. அந்த கீழே உட்கார்ந்து தாய் தகப்பனை பக்கத்துல உட்கார வைங்க, உங்களோட மதிப்பு இன்னும் உயரும். அதை செய்ய முடியலையே. இன்னைக்கு இத்தனை மாவட்டத்துல இத்தனை பேர் தேர்தல் நிக்கிறாங்க, இவ்வளவு பேர் நாங்க வந்து உறுப்பினர் கார்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களே, எம்ஜிஆரோட ஒப்பிட்டு பேட்டி போடுறீங்களே, எம்ஜிஆர் போல ஒரு கால் தூசிக்கு வர முடியுமா? அண்ணன் கேப்டன் மாதிரி ஒரு கால் தூசிக்கு ஒரு ஆளை வாழ முடியுமா? வாழ முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. தனிமையில வாழுறாரு, தனிமையில குடிக்கிறாரு, தனிமையில தூங்குறாரு. கூட வந்து பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு வாழ முடியல, பொண்டாட்டி கூட இல்லை, பொண்டாட்டி எங்கே இருக்காங்க? அப்ப கூட அப்பா அம்மா பக்கத்துல இருக்கணும், அப்பா அம்மா கூட இல்லை. உங்களோட பணத்தை வச்சு வேலைக்காரர்களையும் வேலையாட்களையும் நீங்க வந்து துன்பப்படுத்திருக்கீங்க. இதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு. நீங்க எம்ஜிஆரோட ஒப்பிட முடியாது. இந்த கூட்டமெல்லாம் உங்களுக்கு ஓட்டா மாறாது. தயவு செய்து நீங்க வாங்க, அரசியலுக்கு வாங்க, ஜெயிங்க, முதலமைச்சர் ஆகுங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க. சொந்த காசுல செலவு பண்ணி விஜய் அண்ணா மாதிரி வாங்க. அதே மாதிரி மக்களோட மக்களை போராடுங்க. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க மக்கள்கிட்ட கை கொடுத்து அவங்களோட நின்று போட்டோ எடுத்து வர வச்சு ஜெயில் கைதி மாதிரி நிற்க வச்சு போட்டோ எடுக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி இடங்களுக்கு ஒரு போராட்ட களத்துக்கு நேரில் வந்து மக்கள்கிட்ட பழகி மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு அந்த மாதிரி இருங்க. ஏன்னா ஒரு நடிகருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் அந்த அன்பும் அந்த ரசிகர் கூட்டங்களும் அப்படி வந்து உங்களை போட்டு குசிப்படுத்துவாங்க. கூட இருக்கிறவங்க உங்களுக்கு தப்பா சொல்லி தராங்க. உடனே முதலமைச்சர் ஆக முடியாது, உடனே எம்எல்ஏ ஆக முடியாது. உங்களோட கொள்கை என்னன்னு நம்ம மக்களுக்கு சரியான முறையில் விளங்கலை. நீங்க போற பாதை என்னன்ட்டு மக்களுக்கு என்ன புரியல. முதல் மேடையில் மாநாட்டில் வெவ்வேறு தலைகளெல்லாம் காட்டினீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சொல்றீங்க, அண்ணன் விஜயகாந்த் அவர்களை சொல்றீங்க. விஜய் அண்ணா உடம்பு சரியில்லாத இருந்த போது என்னன்னு கண்டுக்காத நீங்க, விஜய் அண்ணன் உங்களோட முதல்ல நடிகராக ஆக்குனதே விஜய் அண்ணன் தான். உங்க அப்பாவை வந்து கஷ்டப்படும் போதெல்லாம் உதவி பண்ணனதே உங்க விஜய் அண்ணன் தான். ஏன் எங்க நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அண்ணன் எஸ்கே சுப்பையான்ட்டு, அவருக்கு வந்து 30 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும். அந்த 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திக்கிட்டு இது வரைக்கும் அவர் ரோட்டில் வந்து உங்க வீட்டில் தேடிக்கிட்டு வராரு, உங்க அப்பாவை தேடிட்டு வராரு. கரெக்டாக உங்க அப்பா வந்து செய்யறாரு. தினமும் ஒரு 500 பேருக்கு உணவு கொடுக்குறாரு விஜய் அவர்களே. அவங்க ரோட்டில் வந்து அவ்வளோ தரமான சாப்பாடு கொடுக்குறாரு. அந்த சாப்பாடு போகிற நேரத்தில் இவர் எஸ்கே சுப்பையா அண்ணா வந்துடுவார். இவரை வந்தோடனே உங்கள் அப்பா உள்ளே போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய டைரக்டர், எவ்வளோ அன்பாக எவ்வளோ பாசமாக வச்சுருந்தாரு. அவரே இந்த நிலையில் இருக்கும்போது அந்த 30 லட்ச ரூபா நீங்கள் கொடுக்க முடியாதா? ஏன் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த செல்வத்துக்கு உதவி பண்ண முடியாதா? இதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு தலைவராக நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை காட்டி உங்களை பற்றி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுகிற பேச்சே மக்களுக்கு புரியலன்ட்டு மக்கள்லாம் புலம்புறாங்க. ஒரு பேச்சைக்காக தான் வந்தோம், பேச்சைக்காக வந்தோம். நீங்கள் என்ன இலக்கியத்தை பேசுறீங்க, இல்லை கவிதையிலையா பேசுறீங்க, இல்லை வந்து முன்னர் வாழ்ந்த தலைவர்களை பற்றி, எம்ஜிஆரை பற்றி, சிவாஜியை பற்றி, காமராஜரை பற்றி, கக்கனை பற்றி, நம்ம தேவராயா பற்றி, இவங்களை பற்றியா பேசுறீங்க? நீங்கள் ஏதோ எழுதி கொண்டு வரீங்க, அதை பார்த்து படிக்கிறீங்க. அது இந்த காணொலியில் சுத்தமாக சவுண்டே இல்லை, சுத்தமாக சவுண்டு இல்லாத ஒரு பேச்சு. அப்போ மைக் ரிப்பேர் ஆச்சு, சரி செய்யறதுக்கு அங்கே ஆள் இல்லையா? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, ஏதோ ஒரு இடத்துல உங்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இதெல்லாம் மீண்டு இதையெல்லாம் பார்த்து இதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செஞ்சு இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் முயற்சி பண்ணுங்க, வரலாம். உங்களோட நடவடிக்கை, உங்களோட கொள்கை, உங்களோட மக்கள் சேவை மனப்பான்மை அப்படிங்கிறத வச்சு வரலாம். உடனே முதலமைச்சராகணும், உடனே எம்ஜிஆர் ஆயிடணும், உடனே அண்ணா விஜயகாந்த் ஆயிடணும்னு நினைக்கிறது தப்பு. GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah Vijay sir கூட பல படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி தகவலை வந்து தயவு செய்து மக்கள்கிட்ட போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.
மின்மினி பூச்சி ஒண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது, மீச வச்ச மன்மதன இருட்டுக்குள்ள தேடுது. Yellow, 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 yellow. மார்கழி பனியும் கூட கதகதப்ப நாடுதே.